மணிமகுடமோ கட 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 கடவென உருண்டு ஓடியது. பயம் கொள்ளாது அவர் பாதத்தை பற்றி கொண்டு, சுவாமி தேவரீர், நீங்கள் என் மணிமகுடத்தை எட்டி உதைத்தீர்கள் என்று கூட நான் வருந்தவில்லை. நவரத்தின கற்கள் பதித்த அந்த மணிமகுடத்திலே உங்களுடைய பொற்பாதம் பட்டு உங்கள் பாதம் நோகுமே என்றுதான் வருந்துகிறேன். சுவாமி, நான் அடியேன் என்ன தவறு செய்து என்று தெரிந்து கொண்டால் திருத்திக் கொள்வேன் என்று கேட்டதற்கு அவர் தெரிவித்தார், டேய் ஹரிச்சந்திரா, தெரியாமல் செய்திருந்தால் தவறு. பெண்கள் என தெரிந்திருந்தும் எனது மானசீக புத்திரிகளை அடித்து துரத்தி இருக்கிறாய். நான் உன்னை மன்னிக்க வேண்டும் என்றால் உன்னால் வஞ்சிக்கப்பட்ட அந்த பெண்கள் இருவரையும் நீ மணந்து கொள்ள வேண்டும். சுவாமி, தாங்களா இந்த வார்த்தை கூறுகின்றீர்கள்? நான் ஏற்கனவே மனம் முடிந்தவன். இனி ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க கூடாது அப்படி என்று தெரிவித்து விட்டு, தேவரீர் எதை கேட்டாலும் கொடுப்பேன். கண்ணை வேண்டிலும் ஈகுவேன், காக்கின்ற மண்ணை வேண்டிலும் வாகுடன் ஈகுவேன். கண்ணை வேண்டிலும் ஈகுவேன், காக்கின்ற மண்ணை வேண்டிலும் வாகுடன் ஈகுவேன். பண்ணை வேண்டிலும் தண்டலிட குல பெண்ணை நான் ஈகிலன் என சொல்ல, கண்ணை வேண்டிலும் ஈகுவேன், காக்கின்ற மண்ணை வேண்டிலும் ஈகுவேன். சுவாமி தேவரீர், என் தான் உடம்புக்கு சிரசு பிரதானம் என்று கூறுவார்கள். அந்த சிரசுக்கு இரண்டு கண்களே பிரதானம் என்று கூறுவார்கள். அந்த கண்ணை கேட்டாலும் கொடுப்பேன். ஓம் சிவாய நம என்று நான் ஓயாமல் ஒலித்துக் கொண்டிருக்கும் பண்ணை கேட்டாலும் கொடுப்பேன். மற்ற பெண்களை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டேன் சுவாமி என தெரிவித்தேன். அதற்கு அவர் தெரிவித்தார், ஹரிச்சந்திரா, கண்ணை கேட்டால் கொடுப்பாயா? கொடுப்பேன் சுவாமி. உன் கண்ணு எனக்கு எதுக்குடா, அதை வச்சு நான் என்ன செய்ய போறேன்? உன்னுடைய நாடு நகரத்தை கேட்டால் கொடுப்பாயா? கொடுக்கிறேன் சுவாமி. அப்படி என்றால் இப்பொழுதே தாரை வார்த்து கொடு என்று கேட்டார். அப்படியே நாடு நகரம் அனைத்தையும் அவருக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு நான், எனது மனைவி, எனது ஆசை மகன் தேவதாசன் அனைவரும் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்கள் அனைத்தையும் அவிழ்த்து வைத்துவிட்டு காவி உடை அணிந்து வெளியேறினோம். அரண்மனையை விட்டு வெளியேறும் பொழுது ஹரிச்சந்திரா என்ற ஒரு சப்தம். திரும்பி பார்த்து, சுவாமி என்றேன். எனக்கு யாகத்திற்காக கொடுத்தாய் அல்லவா நாற்பத்தி எட்டு கோடி திரவியம், அந்த திரவியத்தை இப்பொழுதே கொடு என்றார்.
சுவாமி, களஞ்சியத்தில் தான் இருக்கின்றது என்று தெரிவித்தேன். அதற்கு அவர் தெரிவித்தார், நாடு என்னுடையது என்றால் நாட்டில் அது உள்ள பொருளும் என்னுடையதானே. அத்தோடு நிறுத்தவில்லை. ஒன்று, நாற்பத்தி எட்டு கோடி திரவியத்தையும் எனக்கு கொடு, இல்லையே இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடு, நாடு நகர மனைவி மக்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள், நீயே இப்படியே விட்டு செல்கிறேன் என்று தெரிவித்தார். சுவாமி, வாயார சொன்னால் தாயாரை விற்றுக் கொடு என்று கூறியிருக்கின்றார்கள். நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். வாக்கு மீற மாட்டேன் சுவாமி. தேவரீர் எனக்கு நாற்பத்தி எட்டு நாள் கெடுவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். நாற்பத்தி எட்டு நாளில் கொடுத்து விடுவாயா? கொடுக்கிறேன் சுவாமி. அப்படி என்றால் நட்சத்திர பாலகனை அழைத்துக் கொண்டு செல், சென்று அவனிடம் கொடுத்து அனுப்பு என்று கூறி அனுப்பி வைத்து விட்டார். காடு மலை வனம் அனைத்தும் கடந்து எப்படியோ ஒரு வழியாக காசி மாநகரம் வந்து சேர்ந்தேன். ஆகா, காசிக்கு வந்துவிட்டோம், இனி நமது கருமமே துளைந்து விட்டது என்று எண்ணி கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதனின் ஆலயத்திற்குள் சென்று ஊனுருக உள்ள முருக அந்த காசி விஸ்வநாதனை வணங்கினோம். காசியில் வாழும் கருணை கடலே, காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே, கடைக்கல் பாராய் அடைக்கலம் தாராய், கடைக்கல் பாராய் அடைக்கலம் தாராய், காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே.
காசியில் வாழும் கருணை கடலே, கடை கண்பாராய் அடைக்கலம் தாராய், கடை கண்பாராய் அடைக்கலம் தாராய். காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே.
பேசிடில் உன்னை போல் தெய்வம் உண்டோ இறைவா,
இறைவா
இறைவா, பேசிடில் உன்னை போல் தெய்வம் உண்டோ, பேரருள் புரிவாய் நீ எமக்கருள்வாய், பேரருள் புரிவாய் நீ எமக்கருள்வாய்.
நீ எனக்கு அருள்வாய்,
காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே,
காசியில் வாழும் கருணை கடலே, கடை கண்பாராய் அடைக்கலம் தாராய், கடை கண்பாராய் அடைக்கலம் தாராய். காசியில் இந்த காசியில் வாழும் கருணை கடலே,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தோன்,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தோம்,
தஞ்சமென்றே உன்னை நம்பி வந்தோம்.
நெஞ்சம் புண்ணாகி மிகவும் நொந்தோம்,
நெஞ்சம் புண்ணாகி மிகவும் நொந்தோம். சஞ்சலம் தீரவே விஸ்வநாதா,
தஞ்சனம் தீரவே விஸ்வநாதா, தஞ்சனம் தீரவே விஸ்வநாதா.
சஞ்சலம் தீரவே சத்தியம் நிலை பெறவே, சஞ்சலம் தீரவே சத்தியம் நிலை பெறவே. காசியில் வாழும் கருணை கடலே, கடைக்கல் பாராய் அடைக்கலம் தாராய், கடைக்கல் பாராய் அடைக்கலம் தாராய். காசியில் வாழும் கருணை கடலே, கருணை கடலே, கருணை கடலே.
கருணை கடலே, கருணை கடலே.
இப்படியெல்லாம் மனதார உன்னை வணங்கத்தான் விட்டார் அந்த நட்சத்திர பகவான். டே ஹரிச்சந்திரா, ராஜரிசிக்கு கொடுத்த நாற்பத்தி எட்டு நாள் கெடு முடிய போகிறது. எப்பொழுதடா கொடுப்பாய் பொருளை? உன்னோடு அலைந்து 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 கால் மூளையெல்லாம் செத்து விட்டதடா. ஒன்று கொடு, இல்லையே இல்லை என்று தெரிவித்து விடு. ஏனென்றால் வாயார சொன்னால் தாயாரை விற்று கொடு என்பார்கள் என்று தெரிவித்தார். சுவாமி, என் தாய் கூட என்னுடன் என்று நான் சொல்லி முடிப்பதற்குள் கடன் பட்டவனுக்கு மனைவி ஒரு கேடா என கேட்டார். உன் பொண்டாட்டியை வித்து கடனை கட்டுடான்றார். விடம் கொண்ட மீனை போல், வெந்த நல் மெழுகு போல், படம் கொண்ட பாம்பின் வாய் தேரை போல் புழுவாய் துடித்து நின்றவன் உன்னை விற்க மனது எனக்கு என்னமை தோணுதடி. உன்னை விற்க மனது எனக்கு என்னமாய் தோணுதடி. உன்னை உன்னை விற்க மனது,
உன்னை விற்க மனது எனக்கு என்னமாய் தோணுதடி. உன்னை விற்க மனது எனக்கு என்னமாய் தோணுதடி. உன்னை விற்க மனது
கண்ணல்
மனது
கண்ணல் மொழியாலே மின்னல் இடையாலே,
முடியாலே மின்னல் இடையாலே
கண்ணல் மொழியாலே மின்னல் இடையாலே, அண்ணனடையாலே ஆருயிரானவளே, அண்ணனடையாலே ஆருயிரானவளே, உன்னை விற்க மனது என்ன என்னமாய் தோணுதடி, உன்னை விற்க மனது.
மனது.
கொதிக்குதே உதிரம் கொதிக்குதே, உள்ள பதைக்குதே உதிரம் கொதிக்குதே, எண்ணி எண்ணி மனம் என்னமாய் தவிக்குதே, எண்ணி எண்ணி மனம் என்னமாய் தவிக்குதே, உன்னை விற்க மனது எனக்கு என்னமாய் தோணுதடி, உன்னை விற்க மனது. ஆண்டவா, காசிக்கு வந்தால் கருமம் தொலைந்து விடும் என்று கூறுவார்கள் பெரியவர்கள். இப்பொழுதுதான் தெரிகிறது, காசிக்கு வந்தா நர்மம் நம்ம கர்மமே இதோட தொலைஞ்சிரும்னா அவைவே இன்னைக்கு கட்டண பொண்டாட்டிய பூரா கர்மமா தான் நினைக்கிறேன். கர்மம் தொலை தொலைந்து விடும் என்று எண்ணி இங்கு வந்தவுடன் இந்த காசியிலே முதன் முதலாக நான் செய்த தொழில், என் மனைவி சந்திரமதியை திரும்பி பார்த்தேன். அவள் தெரிவித்தாள், சுவாமி, மாதவ பெரியவர் கூறியதில் என்ன தவறு இருக்கின்றது? கடல் நீர் உள்ளளவும் கார் இருள் உள்ளளவும் உங்கள் பெயர் நிலைத்து நிற்க வேண்டும். என்னை விலை கூறி விற்றுவிட்டு பணத்தை செலுத்தி விடுங்கள் என்று தெரிவித்தார். அந்த காசியில் வந்து நான் செய்த முத முதல் செய்த வியாபாரத்தை பார்த்தீர்களா? உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை, உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பதிந்த உலகம் அறியாத புதுமை.
உலகம் அறியாத புதுமை தன் உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது, உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது உலகம் அறியாத புதுமை.
இந்த உலகம் அறியாத புதுமை. அலைகடல் மேவும் துரும்பதை
அலைகடல் மேவோ துரும்பதி போலே,
யானை வாயில் கரும்பதை போலே,
யானை வாயில் கரும்பதை போலே,
நிலையும் குலைந்தேன் நிம்மதி இழந்தேன், நிலையும் குலைந்தேன் நிம்மதி இழந்தேன், உலகம் அறியா
அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
கேளுமையா விலை கேளுமையா, கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோர் நிலை பாருமையா, என்னாலும்
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோம் நிலை பாருமையா.
என்னாலும் பெண்மானம் சன்மானம் என்றே பெண்மானம் காக்கவே பிறந்தவள் அன்றோ.
தன்மானம் என்னாலும் என்றே, தன்மானம் என்னாலும் பெண்மானம் என்றே, பெண்மானம் காக்கவே பிறந்தவள் அன்றோ.
அரசனமாண்டியும் விஜயன் முன்னாலே
அரசனும் ஆண்டியும் விதியும் முன்னாலே அமைதியை இழப்பார் ஊழ்வினையாலே.
ஒரு வினையாலே அனுபவம் வாழ்வில் நேர்ந்ததனாலே
உலகம் அறியாத புதுமை,
இந்த உலகம் அறியாத புதுமை. ஆண்டவா, இப்படியெல்லாம் பணத்திற்கு ஆசைப்பட்டு பசுமாட்டை விற்பது போல் தெரு தெருவாக விலை கூறி அந்த காலகண்ட பகவானுக்கு எனது மனைவியை விக்கிரகம் செய்தேன். காலகண்ட பகவானோ ஒரு பசுமாட்டை வாங்கினால் அதன் கன்றும் அதற்கு சொந்தம் தானே என்று எனது மகன் தேவதாசனின் கரம் பற்றி இழுத்தார். அப்பொழுது என் மகன் தேவதாசன் என் முகத்தை பார்த்து கேட்டான், தந்தையே, அன்னையை மட்டும் வித்தீர்களா அல்லது என்னையும் சேர்த்து வித்தீர்களா என்று கேட்ட மாத்திரத்திலே பேச்சற்று மூச்சற்று உடலற்று உருவற்று உயிரற்று ஒரு நடைப்பிடமாக நின்று கொண்டிருந்தேன். காலகண்ட பகவான் என் மனைவியும் மகனையும் இழுத்து சென்று விட்டார். இதோடு எல்லாம் முடிந்து விட்டது விட்டது என்று இருக்கின்ற நேரத்திலே நட்சத்திர பகவானோ, ஹரிச்சந்திரா, எனக்கு எங்கடா தரக கூலி என்று கேட்டார். சுவாமி, திகைத்து நின்றேன். நடந்தவை அனைத்தும் தாங்களுக்கு தெரியும், என்னிடம் வேறு கூலி கேட்கின்றீர்கள், என்ன செய்வேன் என்று கேட்டதற்கு அவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா? நாடு இழந்தாய், நகர் இழந்தாய், மனைவியை விற்றாய், மகனையை பிரிந்தாய், மீதம் நீ இருக்கிறாய் அல்லவா? உன்னை விலை கூறி விற்று விட்டு எனக்கு கூலியை கொடு, இல்லை என்றால் நீ கொடுத்த அனைத்து பொருளையும் அவனோடு சென்று சேர்க்க மாட்டேன் என்று தெரிவித்தார். வெந்து மனம் நொந்து எனது கீர்த்தியாரின் வாயால் விலை கூறச் செய்து வீரபாகுக்கு அடிமையாகி அவர் காலால் இட்ட பணிகளை சிரத்தாலும் கரத்தாலும் செய்து முடிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து பணியில் சேர்ந்தேன். அவரோ பணியில் ஈடுபட்டு நான் பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது கேவலம் மதுக்குடம் துவக்கல் செய்தார். என்னை வாடை தாங்காது மதுக்குடத்தை கீழே போட்டு உடைத்து விட்டேன். எட்டி உதைத்தார், உதைத்து துன்புறுத்தினார். அதெல்லாம் தாங்கிக் கொண்டு மீண்டும் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற நேரத்திலே அவர் தெரிவித்தார், காஞ்சி மாநகர் வீதியிலே இறந்து கிடக்கும் பசுங்கன்றுகளை எடுத்து அதன் அறுத்து தோலை உரித்து வா என்று தெரிவித்தார். நானும் அப்படியே, எனக்கு என்ன தெரியும், கன்றை அறுக்கும் பொழுது கையை அறுத்துக் கொண்டேன். அந்த காயத்தின் மீது ஏறி நின்று துன்புறுத்தினார். எந்த வேலைக்கும் லாய்க்கில்லையடா நீ என்று. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எனது ஆண்டே வீரபாகுவின் மனைவி சியாமளா அவர்கள், அவனை மயானத்திற்கு அனுப்பி வைத்து விடுங்கள், கால்பணம் முளத்துண்டு இரண்டையும் நாம் வாங்கிக் கொள்வோம், அங்கு வரும் வாக்கரிசிகளை வாங்கி அவன் சமைத்து சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று தெரிவித்தால் என் மீது பரிதாபப்பட்டு அப்படியே என்னை மயானத்திற்கு அனுப்பி வைத்தார். மயானத்துக்கு போக வழி தெரியாமல் நான் என்னுடைய பழங்கதைகளை நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே காலத்தை விரயமாக்கிவிட்டேன். இதோ செல்கிறேன்.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல், போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. வாகிலுயர் வீரபாகு,
வாகில் உள்ள வீரமாகி
வாகிலுயர் வீரபாகு வருதி போலவே அவள் வார்த்தை போலவே போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
தீயனிசர் வாசம் செய்யும் சேரி தாண்டியே, தீயனிசர் வாசம் செய்யும் சேரி தாண்டியே, சேரி தாண்டியே மயானம் வேண்டியே போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல் புரிந்திடவே. வாகில் உள்ள வீரமாகி, வாகில் உள்ள வீரமாகி கோட்டை தாண்டியே போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
கூட சித்திரம் அம கூடம் கோட்டை தாண்டியே, கூட சித்திரம் அமர கூட கோட்டை தாண்டியே, கோட்டை தாண்டியே சுடுகாட்டை வேண்டியே, கோட்டை தாண்டியே சுடுகாட்டை வேண்டியே போகிறேன் மயான காவல், போகிறேன் மயான காவல் புரிந்திடவே.
போகிறேன் மயான காவல்.
மயானத்திற்கு அருமை மாமா பிச்சமணி அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்ததோடு இந்த நாடகம் நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கு உள்ள அனைவர்களிடையும் அனுமதி வாங்கி எனக்கு கொடுத்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி. சுடுகாட்டுக்கு போகிறேன். சுடுகாடு எங்க இருக்கிறதே தெரியவில்லை. அதோ தெரிகிறது, அதான் மயானமாக இருக்குமோ? சற்று பார்த்து வருவோம்.
ஓரிடத்தில் அக்கினி பற்றி எரியுது,
அதோ இது பார், அதோரிடத்தில் அக்னி சுவாலை வீசி சரியாக தெரிகின்றதே,
சரியாக தெரிகின்றது.
சரியாக தெரிகின்றதே, இது சரியாக தெரிகின்றதே. சலத்தில் மண்டை வெடித்து சத்தம் கிடு கிடுக்க, சபத்தில் மண்டை வெடித்து சத்தம் கிடு கிடுக்க சரியாக தெரிகின்றது,
ஓ
சரியாக தெரிகின்றது, எங்கு எதிராக தெரிகின்றது. துர்நாற்றம் வீசுதே, துர்நாற்றம் வீசுதே, தூய மனம் கூசுதே, துர்நாற்றம் வீசுதே, இங்கு தூய மனம் கூசுதே. அதானோ மயானம் என்பார். சரியாக தெரிகின்றதே, சரியாக தெரிகின்றதே, இது சரியாக தெரிகின்றதே. இதுதான் மயானமோ? மயானம். அப்பா, நாபிரல பொய்யுரைத்து நமனதையும் தேடி அன்பில்லா நாரியரை கூடி புவிதனிலே புழு புழுவன புதல்வர்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்க்கவும் வழியில்லாமல் கைவிடவும் மனமின்றி மறக்கா நுழையில் ஆப்பசைத்த குரங்கு போல் ஆப்பசைத்த மனிதரெல்லாம் இங்கு வந்துதான் அமைதி பெறுகின்றானோ. முடிசூடிய மன்னரும் முடிவில் பிடி சாம்பா சாம்பலாவார் என்பார்கள். ஐயப்பா, எதுக்கும் உதவா கூடு, உதவா எதுக்கும் உதவா கூடு, இது எத்தனை எத்தனை பாடு, நம் எல்கம் பிள்ளை சுடுகாடு, நம் எல்லோருக்கும் உண்டு வீடு. எதுக்கும் உதவா கூடு, அதில் எத்தனை எத்தனை பாடு, எல்லோருக்கும் ஒரு வீடு, எல்கை பிளம் சுடுகாடு.
எதுக்கும் உதவா கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு, இது எதுக்கும் உதவா கூடு, இது எத்தனை எத்தனை பாடு, எல்லோருக்கும் சுடுகாடு, இதுதான் எல்லோருக்கும் வீடு, எதுக்கும் உதவா கூடு.
பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான். பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழ்கிறான். என்னமோ கொஞ்ச நாள் இருந்து விட்டு மறுபடி மண்ணுக்கு தானே இரையாகிறான். எதுக்கும் உதவா கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
இது எதுக்கும் உதவா கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு.
எட்டு தான் உயரே கோட்டை, இதில் இருப்பது ஒன்பது ஓட்டை. எட்டு தான் உயரே கோட்டை, இதில் இருப்பது ஒன்பது ஓட்டை. அவன் கட்டுவதோ மனக்கோட்டை, அவன் கட்டுகிறான் மனக்கோட்டை. எமகாலனை கண்டால் அடங்கிடும் சேட்டை. எதற்கும் உதவா கூடு, அதில் எத்தனை எத்தனை பாடு.
உதவா கூடு.
நம் எல்கை பிளம் சுடுகாடு. எல்லோருக்கும் ஒரு வீடு, இங்கு எல்லோருக்கும் ஒரு வீடு. மனிதர்கள் எல்லாம், ஏ மானிடமே, என்ன நினைத்தாயோ, இதையெல்லாம் பேசினாயோ? உன் பணம் எங்கே? உன் பெரிய தனம் எங்கே? மாடமாகரம் கூட கோபுரம் எங்கே? சரி, சுடுகாட்டு யார் நீங்கள்? ஏன் இப்படி பயமுறுத்துகின்றீர்கள்? நீங்கள் யார்?
நாங்களாம் இந்த வனத்து பேய்கள்.
பேய்களா?
பேய்கள்.
பேய்கள் என்னை ஏன் பயமுறுத்த வேண்டும்? நான் என்ன குற்றம் செய்தேன்? என்ன அநியாயம் செய்தேன்?
நீ ஏன் புலம்புகின்றாய்? ஏன் அழுகின்றாய்? உன் நீ யார்? நீ உன் வாழ்க்கை வரலாறை சொல்லு.
வரலாறு தான் என்ன?
இப்படி கூச்சலையும் உங்களுடைய கோர உருவத்தையும் பார்த்தால் யாராவது சொல்ல முடியுமா?
எங்களை கண்டால் எங்களை கண்டால் எல்லோரும்.
பேசத்தான் முடியுமா?